வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். குடல் சுத்தமானால்தான் உடல் சுத்தமாகும். குடல் நாம் உண்ணும் உணவுகளெல்லாம் செரிக்கும் தன்மை இருந்தால்தான் நம் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். நாம் உண்ணும் உணவுகள் பழங்காலத்தில் மிகவும் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டதால் அப்பொழுது இருந்தவர்கள் வயதை வெல்லும் தன்மையுடையவர்களாக இருந்தார்கள். தற்பொழுது நாம் கிடைக்கும் உணவை உண்டுவிட்டு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதனால்தான் அதிகமான பேர்களுக்கு அஜீரண கோளாறுகள் ஏற்படுகிறது. சரியாக நாம் உண்ணும் உணவு செமிக்காமல் இருப்பதே அஜீரண கோளாறுகள் ஆகும். அதுபோலதான் அதைத்தான் இதில் பார்க்க போகிறோம். நாம் உண்ணும் உணவு நன்றாக செரிக்க வேண்டுமென்றால் அதனோடு சில பழங்களை சேர்த்து உண்ண வேண்டும். அந்த பழங்கள் யாவை என்றுதான் நாம் இதில் பார்க்க போகிறோம். வாருங்கள்.
தொடுவானம் இன்று நெடுவானமாகி தொடும் நேரம் தொலைவாகுதே.
Let's go.
இந்த வீடியோவுக்கு ஸ்பான்சர் செய்தவர்கள் buymote, buymote e shopping, buymote application. இதில் நம் வீட்டிற்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களும் ஆன்லைன் மூலம் ஆர்டர் செய்து வாங்கி கொள்ளலாம். இதில் மிகவும் தரமான பொருட்கள் நமக்கு கிடைக்கிறது. இதில் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பழங்கள் மிகவும் சுவையானது மட்டுமல்லாமல் அதில் உள்ள சத்துக்களும் நார் சத்துக்களும் நாம் சாப்பிட்ட உணவுகளை செரிக்கும் தன்மை கூடியது. அந்த வரிசையில்தான் நாம் முதலில் பார்க்கவிருப்பது ஆப்பிள் பழம். இதில் நார் சத்துக்கள் உள்ளதால் குறிப்பாக பெக்டின் எனப்படும் கரையக்கூடிய நார்ச்சத்து இதில் அதிகம் உள்ளது. அது குடலில் உள்ள அனைத்து உணவையும் செரித்து மலத்தில் மொத்தமாக சேமிப்பதால் குடலில் இயக்கங்களை ஒழுங்குபடுத்துகின்றன. எனவே இவை நாம் உணவோடு உட்கொண்டால் நம் வயிறு ஆரோக்கியமாகவும் குடல் சுத்தமாகவும் இருக்கும். உடனே நாம் சாப்பிட்ட உணவு செரிக்கும் தன்மையையும் கொண்டிருக்கும். ஆனால் உணவோடு ஆப்பிள் பழத்தை சேர்த்து கொள்ளலாம். வாழைப்பழம் செரிமான சக்திக்கு மிக உயரிய பெயர் பெற்றதுதான் வாழைப்பழம். இது அனைத்து விசேஷங்களிலும் சாப்பாட்டிற்கு முன்னும் பின்னும் சாப்பாட்டுடனும் வைத்து உண்ணுவதை நாம் பார்த்திருக்கிறோம். இதில் சத்துக்கள் என்று பார்த்தால் சொல்லிக்கொண்டே போகலாம். அதிகமான சத்துக்கள் இருக்கிறது. அனைத்து காலங்களிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஓர் பழம் ஆகும். இவற்றிலுள்ள இவற்றிலுள்ள ப்ரீபயாட்டிக்கல் எனப்படும் சத்துக்கள் குடலில் உள்ள பாக்டீரியாக்களுக்கு ஆரோக்கியத்தையும் சமநிலையையும் பராமரித்து கொள்ள உதவி செய்கிறது. கெட்ட பாக்டீரியாக்களை வெளியேற்றுகிறது மற்றும் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் மலச்சிக்கல் போன்ற செரிமான பிரச்சனைகளை தீர்க்கவும் பெரிதும் உதவி செய்கிறது. அதனால்தான் எல்லோரும் இந்த வாழைப்பழத்தை விரும்பி உண்ணுகிறார்கள். நம் செரிமானத்திற்கு உதவி புரியக்கூடிய அடுத்த பழம் என்று பார்த்தால் ஸ்ட்ராபெர்ரி பழங்கள். ஸ்ட்ராபெர்ரி பழங்கள் பல நிறங்களில் கிடைக்கிறது. எந்த நிறத்தில் இருந்தாலும் ஒரே விதமான சத்துக்கள் தான் அதில் அடங்கியுள்ளது. பெர்ரி பழங்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் நார் சத்துக்கள் நிறைந்துள்ளன. பெர்ரிகளில் உள்ள நார் சத்துக்கள் வழக்கமான குடல் இயக்கத்தை ஊக்குவிக்க உதவி புரிகிறது மற்றும் குடல் நுண்ணுயிர்களையும் ஆதரிக்கின்றது. எனவே உணவோடு பெர்ரி பழங்களை சேர்த்து சாப்பிடுவதால் நம் உடலில் செரிமான சக்தி அதிகரிக்கிறது, வயிற்று உபாதைகள் இல்லாமல் தடுக்க செய்கிறது. அதனால் உணவோடு ஸ்ட்ராபெர்ரி பழங்களையும் சேர்த்து சாப்பிடலாம் என்று ஒரு கூற்று இருக்கிறது. அதனால் உணவோடு ஸ்ட்ராபெர்ரி பழங்களையும் சாப்பிடுவோம். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது பப்பாளி. பப்பாளியும் உணவோடு சேர்த்து உண்ணலாம் என்று கூறப்படுகிறது. பப்பாளியில் பாப்பைன் எனும் இயற்கை வேதி பொருள் இருப்பதால் அது செரிமான நொதிகளுக்கு பெயர் பெற்றது என்றாகும். இது புரதங்களை உடைக்கவும் உதவுகிறது, செரிமானத்திற்கும் உதவி செய்கிறது. இதில் இந்த தட்பவெப்ப நிலைக்கு ஏற்றவாறு இது கிடைக்கக்கூடிய ஓர் பழம். இது எப்பொழுதும் நமக்கு கிடைக்கும். இந்த பழத்தில் நார்ச்சத்துக்களும் வைட்டமின்களும் மற்றும் தாதுக்களும் இருப்பதால் நாம் உண்ணும் உணவை மிகவும் இலகுவாக செரிக்கும் தன்மையுடையது. ஆனால் இதை நாம் உணவோடு சேர்த்து உண்ணலாம் என்றும் கூறப்படுகிறது. அடுத்து நாம் பார்க்கவிருப்பது கிவி பழம். இதில் நார் சத்துக்கள் அதிகமாக உள்ளது. மேலும் ஆக்டினிடின் எனும் நொதிகள் காரணமாக கிவி ஓர் சக்தி வாய்ந்த செரிமான பழமாக எல்லோரும் கருதப்படுகிறார். புரதத்தை உடைக்கும் தன்மையும் உடையது. அஜீரணத்தின் அறிகுறிகளை ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்திற்கும் ஆதரிக்கும். வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் கிவியில் அதிகம் உள்ளன. அதனால் நாம் உணவோடு கிவி பழத்தை சேர்த்து உண்ணலாம் என்றும் கூறப்படுகிறதே. நன்றி. என்னுடைய காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை கொடுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன்.